நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீட் ஆகுது. நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது. நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
2020 மேட்சா என் டிராவல் த்ரில் ஆகுது. டோர்னமெண்ட் கப்பா உன் கிஸ் ஆகுது. பஸ் லாரி காரு அது எல்லாம் செம போரு. நம்ம பைக்க பாரு, அது ரெண்டு வீல் தேரு. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
ஹைவேல போகும்போது ஐஸ்கிரீம் பார்லர்ல நிக்கலாம். ஒரு குல்ஃபி வாங்கி செல்ஃபி போட்டுக்கலாம்.
டுமாரோவே இல்ல போல டுடே நம்ம சுத்தலாம். ஒன் டே இல்ல வேர்ல்ட பாத்திடலாம்.
மிட் நைட் ஆனா கூட நம்ம ஹெட்லைட்டோட போலாம். அடி ஹெல்மெட் ரெண்டு மாட்டி போது ஹெட் பைட்டோட போலாம்.
சீட்டு மேல சாஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன ஆசை தீர்த்துக்கலாம்.
Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
ஹே, ஒட்டிக்கிட்டு பாட்டு பாடி இன்ஸ்டா ரீல் போடலாம். என் உட்பி இதுன்னு ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம்.
ஹாரர் பட தேட்டர் போய் கார்னர் சீட்டில் குந்தலாம். டெரர் சீனில் பாஞ்சு கட்டிக்கலாம்.
சைலன்சர் ஹிட்டில் ஒரு ஆம்லெட் போட்டு நம்ம தின்னக்கலாம் ஸ்வீட். இது வேற மாதிரி ரூட்டு.
சுட்டு சுட்டா விட்டு விட்டா இந்த வண்டி பண்டிகைய கொண்டாடலாம்.
Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
Come on baby, let's go on the bullet. On the vela பாடிக்கலாம் duet. Hi. வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா. என் வாசல் தாண்டி வந்து என் வாசம் வாங்கி போயா.
என் ராத்திரியின் நாவல் நீ, நட்சத்திர தூவல் நீ, நடமாடும் காம கோவில் நீ, ஆடை கட்டும் மேப்பு, என் ஆசைகளின் சாம்பிள், நான் விளையாடும் காதல் ஊஞ்சல்.
நீ போடு போடு சொக்க போடு,
என போத்தி கடி தேகத்தோடு.
அட வாடா ராஸ்கல் நேரத்தோட. வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா. என் வாசல் தாண்டி வந்து என் வாசம் வாங்கி போயா.
அடி உன்னை பார்க்கும் போது உன்னாடி துடிக்குதே, உன் தேகம் கண்ட பின்பு என் வேகம் குறையுதே. இருப்பின் மடிப்பில் சிக்கி தவிக்கிறே.
புள்ளி வைக்காமல புது கோலமிடும் வந்த ஹீரோக்களின் கில்லினி. ஏதும் சொல்லாமல என்ன செய்வோம் என அந்த லீலைகளின் கள்ளினா.
அடி சீனி பச்சுக்காரி, என் சில்மிஷ சிங்காரி, நீ சிரித்தாலே தீபாவளி. நான் எண்ணி வச்சு ஏறி உன்னை எட்டி பார்க்கும் ஞானி, நான் வெடி போம காதல் வெடி.
அட சீசன் வந்த வேடம் தாங்கள் நான் தானடா. சும்மா தங்கி செல்லும் பறவை போல வா வா ஜீவா. வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா. என் வாசல் தாண்டி வந்து என் வாசல் வாங்கி. வாடா மச்சான்.
நம்ம கச்சேரிதான் ரொம்ப உற்சாகமா கல கட்டு கடி செல்லமே. நானும் துச்சாதனா இல்ல துரியோதனா, துயில் புரியட்டுமா உன்னையே.
நீ தொட்டதெல்லாம் ஹிட்டு, அட இட்டாங்க வட்டு, இனி நமக்கேது சென்சார் கட்டு. ஓ, பேச்சு சத்தம் கேட்டு விடுதானா விழும் ஓட்டு, நீ வாங்கிக்க காதல் சீட்டு.
அட செட்டிநாடு சிக்கன் பண்ண ருசி பார்க்கவா, என்ன சேர்த்து வச்ச ஆசை எல்லாம் தீர தீர.
வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா. என் வாசல் தாண்டி வந்து என் வாசம் வாங்கி போயா.
ஹலோ, வணக்கம் தம்பதிகள். வணக்கம் தம்பதிகள், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்க. ஓகே, டுடே என்ன ஸ்பெஷல்? டுடே என்ன ஸ்பெஷல்? பிறந்த அதை கூட ஜோதிச்சு தான் சொல்லணுமா? என்னடா நீங்களே வாரீங்க, வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்க, அப்படியா? இல்லைண்ணா. ஓகே, எத்தனாவது பிறந்தாள்?
பின்ன பாதிச்சுடு.
9ஆ 50ஆ? 50. எனக்கு 9 கடிச்சது, ஏங்கி போயிட்டான் அப்படியே. ஓகே அண்ணா, இன்றைக்கு வந்து உங்களோட 50வது பர்த்டேக்காக Brothers Surprise Delivery வந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. யார் அனுப்பியிருப்பாங்க? யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்காண்டி? யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்காண்டி கிஃப்ட் எல்லாம்?
தம்பி அனுப்பியிருப்பார். தம்பி எங்கே இருக்கார்? தம்பி எங்கே இருக்கார்? பேங்கில் ஃபாரின்ல. எந்த நாடு? கனடா. ஆனால் இந்த கிஃப்ட் வந்து கனடாவில் இருந்து வரல. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? ஸ்ரீலங்காவா கனடாவா? நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? ஸ்ரீலங்காவா கனடாவா? ஸ்ரீலங்கா தானே இருக்கிறீங்க. அப்போ ஏன் கனடாவுக்கு போகிறீங்க? ஸ்ரீலங்காவில இருந்து யாரும் அனுப்பியிருப்பாங்க? அனுப்பியிருக்க மாட்டாங்களா? அனுப்பியிருக்கலாம். ஆனால் யாருன்னு சொல்ல மாட்டீங்களா? சொல்ல தெரியாது. இந்த கிஃப்ட் வந்து ஸ்ரீலங்காவில இருந்து தான் வந்திருக்குது. கெஸ் பண்ணி சொல்லுங்கள் யாரா இருக்குமெண்டு. தங்கச்சியும் இருக்கிறா. அங்கே இருக்கா தங்கச்சி? ஸ்ரீலங்காவில் தானே? நான் இப்போ தானே சொன்னேன் ஸ்ரீலங்காவிலேருந்து கிஃப்ட் வந்துச்சுன்னு. நீங்கள் திரும்ப பிரான்ஸுக்கு போகிறீங்களே. சரியாக சொல்ல தெரியல. சரியாக சொன்னால் மட்டும்தான் கிஃப்ட் எல்லாம் தருவோம். சரியாக சொல்லாட்டி எந்த கிஃப்ட்டும் வராது. இவ்வளோ நேரம் மினக்கட்டது வேஸ்ட்டாக போயிடும். சரியாக கெஸ் பண்ணி சொல்லுங்கள். அப்போ மட்டும் சரியாக கெஸ் பண்ணி சொன்னால் மட்டும்தான் கிஃப்ட்டை தருவோம். யோசிச்சு பாருங்க யார் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இன்னொன்று என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து கிஃப்ட் அனுப்பினவங்க வந்து உங்களுக்கு பர்த்டேக்கு விஷ் பண்ணவே இல்லை. உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. ஆனால் பர்த்டேக்கு விஷ் பண்ணல. கிஃப்ட்டு அனுப்பியிருக்கிறாங்க, பர்த்டேக்கு விஷ் பண்ணல. அவங்க முதலே ஆர்டர் தந்திருந்தாங்க, சொன்னாங்க தான் பர்த்டேக்கு விஷ் பண்ண மாட்டேன், நீங்கள் கிஃப்ட்டை கொடுத்த பிறகு தான் தான் கால் பண்ணி கதைப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீலங்கா தான் இன்றைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தால் வரையில்லை உங்களோட பர்த்டேக்கு. வடிவா இருக்கா பாருங்க, யார் முக்கியமான ஆட்கள் வரையில்லைன்னு இருக்கா பாருங்க பார்ப்போம். எல்லாரும் வந்திருக்கிறாங்க. வராத ஒருத்தவங்க தான் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. வர முடியாத சுச்சுவேஷன். ஆனால் கிஃப்ட் விஷ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வரையில, அது கட்டாயம் வரையிலாது. ஆனால் விஷ் பண்ண மாட்டேன், நீங்கள் வந்து போன பிறகு, அதாவது எங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து போன பிறகு தான் விஷ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்கிறதா? சரி ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்காண்டி ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுவீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கூட டான்ஸ் ஆடுறீங்க. நானே பேரை சொல்லிட்டு போறேன். பேரை சொல்லிட்டு தந்த கிஃப்ட் வந்துட்டு போயிடுவேன். சொல்றது நல்லதுதான். சொல்றதுக்கு வந்து நீங்க பேரை சொல்ல, நான் பேரை சொல்லணும்னு சொன்னா நீங்க டான்ஸ் ஆட வேண்டியது. ஓகேவா?
அது சரி வராது.
இல்ல கண்டுபிடிச்சிடும்.
அது சரி வராட்டி நீங்கள் தான் கிஃப்ட் யாரு கிஃப்ட் அனுப்புனாங்கன்னு ஜோதிச்சு சொல்லணும். எது செய்ய போறீங்க? ஜோதிச்சு சொல்ல போறீங்களா இல்லை டான்ஸ் ஆட போறீங்களா? தங்கச்சி தான் அனுப்பியிருப்பா. தங்கச்சி எங்கே இருக்காங்க? கனடாவில், பிரான்ஸில். என்ன பேர் மருமகளுக்கு? விளங்கல? கிறிஸ்டிகா. அப்படி எந்த பேருமே எங்களுக்கு வரையில. சரி, 10 நிமிஷம் டைம் தானே, ஜோதிச்சு பாருங்க. அதுக்குள்ளே சொன்னா ஓகே, இல்லாட்டி ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுங்க, நானே சொல்லிட்டு போயிடுறேன். ஓகேவா?
புடிங்க புடிங்க, அதே புடிங்க.
பிரான்ஸ்ல இருந்தா வந்திருக்கு. என்னதான் நீங்க தலையை குத்தி தலை வேணாலும் எனக்கு கிஃப்ட் வந்து பிரான்ஸ்ல இருந்தா வந்திருக்கோம். நீங்க ஒரே இப்படியா நிக்கிறீங்க, அப்படித்தானே சொல்றாங்க. நான் சொல்லல, பக்கத்துல நிக்கிறவங்க தான் சொல்றாங்க. என்ன செய்வோம், டான்ஸ் ஒன்று ஆடுவோமா? சின்ன டான்ஸ்.
பாட்டை போடும்.
ஓகே, பாட்டை போடுங்க. ஒரு ஸ்மால் டான்ஸ் ஒன்று அண்ணன் ஆடட்டும். எல்லாரும் ஆசைப்படுறாங்க, நான் மட்டுமில்லை, எல்லாருமே ஆசைப்படுறாங்க நீங்க டான்ஸ் ஆடணும். நீங்க ரெண்டு பேரும் சோடியா சேர்ந்து டான்ஸ் ஒன்று ஆடணும். அவன் ஆடாட்டி நீங்க ஆட வைக்கணும். ஆட வச்சா தான் கிஃப்ட் தந்தவங்களோட பேரை சொல்லுவேன். ஓகே, நல்ல பாட்டுன்னு போடுங்க.
கச்சேரி கச்சேரி கலை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவான் தாத்தா.
கரம்பு வடம்பு ருசிக்கும் எறும்பு, ஐயோ பரபரப்பா மனச தவிக்காதப்பா, ஐயோ பரபரப்பா மனச தவிக்காதப்பா,
உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்ப கபுரிய கரண்டா, இது சரியா தப்பா மது போல மபா.
ஐயோ பரபரப்பா மனச தவிக்காதப்பா.
கச்சேரி கச்சேரி கலை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா, பொன்னோட பொன்னோட.
என்ன டான்ஸ் ஆடவே இல்லை போல, டான்ஸ் வரவே இல்லைன்னு. சரியா சொன்னா ஆட தேவை, நீங்க தான் சரியா சொல்லலையே. சரியா சொன்னீங்களா? என்னன்னு சொல்றீங்க சரியா சொன்னேன்? யாராச்சும் சொல்லி தந்தாங்களா? 90% ஆவாதான், அந்த 10% ஆவா இல்லை தானே? 100% ஆவாதான். ஓகே, இன்றைக்கு வந்து Brothers Surprise Delivery வந்து உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் சென்ட் பண்ணது பிரான்ஸ்ல இருந்து உங்களோட மருமக திசா கிறிஸ்டியன். யார் அது?
யார் அது? மருமகன், தங்கச்சியோட மகன். அப்ப தங்கச்சி அனுப்பிட, தங்கச்சியோட மகன் தான் அனுப்பியிருக்காரு. எல்லாம் ஒன்று தான் என்ன? ஓகே, என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? நன்றி தான் சொல்லணும், வேற ஒன்றும் சொல்ல இல்லையா? அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணலையா நீங்க? மிஸ் பண்ணுறது தான். இந்த பர்த்டேக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் என்ன? ஓகே, நாங்களும் Brothers Surprise Delivery சார்பாக இந்த பிறந்தநாள் நல் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா. சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா. ஆயிரம் யான பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க முந்தோ. புன்னகைக்கும் கண்ணீருக்கும் வேறுபாடு ஏதுமில்ல, ஆனந்தமே வீடு முழுக்க துள்ளி விளையாடு. ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும், பாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுது. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏங்குதே.